லைவ் அப்டேட்டு வனிதாக்கா வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க பட ப்ரொமோஷனுக்காக. உள்ளே வந்தவங்க வந்து Soundharya கட்டி பிடிச்சி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Soundharyaவோட குவாலிட்டியை பற்றி சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் வந்து ஜாக்லின் எலிமினேஷனுக்கு காரணமே வந்து ஆனந்தி தான் அப்படிங்கிற உண்மை வந்து இப்போ வெளியே வந்திருக்குது. இது ரெண்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த படத்தை பாருங்கள். வனிதாக்கா வந்து உள்ளே வர்றாங்க அவங்களுடைய பட ப்ரொமோஷனுக்காக. Soundharya பார்த்த உடனே வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து சொல்கிறாங்க, I really like you அப்படிங்கிறாங்க. I really like யூன்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப ஹக் பண்ணுறாங்க. அப்புறம் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோவை பாருங்கள். ஃபுட்டேஜ் வந்து சரியாக கிடைக்கல. ஏன்னா கூட்டமாக கொங்கின்னு வந்து சூழ்ந்துக்கிறாங்க. அப்பையும் வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த வீட்டில் வந்து ரியல் பர்சன்னாக யாரை சொல்லுவீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கேட்கப்படுது இந்த அக்காட்ட. அப்போ வந்து அப்படியே பார்க்குறாங்க வனிதா அக்கா, யாரை சொல்லுவேன், ஏன்னா 24 பேர் இருக்காங்க, யாரை சொல்லுவோம் அப்படின்னு பார்க்கும்போது ரியல் பர்சனுங்கிறது Soundharya தான், Soundharya தான் ரியல் பர்சனாக இருக்காங்கன்னு சொல்லி. ஏன்னா அந்த வீட்டில் அத்தனை பேர் இருக்காங்க, யாரை வேணாலும் சொல்லியிருக்கலாம். ஆனால் வனிதாக்கா என்ன பண்ணுறாங்க, Soundharya தான் ரியல் பர்சன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் வந்து எடுத்துக்கக்கூடிய பாயிண்ட்டு. Soundharya அந்த வீட்டில் ரியலாக இருக்காங்க, உண்மையாக இருக்காங்க. அந்த மாதிரி உண்மையாக இருக்க தான் மக்களுக்கு பிடிக்குது அப்படிங்கிறத திருப்பி ஒரு தடவை என்ன பண்ணுறாங்க, நம்ம வனிதாக்கா மூலியமாக வந்து அது நடந்திருக்குது. அது வந்து நம்மளுக்கு ஹாப்பியாக இருக்குது. நம்மெல்லாம் வந்து Soundharya ஃபாலோவர்ஸாக இருக்கணும். ஏன்னா இதுதான் ரியல் பர்சன் Soundharya, அந்த ஒரு டேக்லைன் தானே, வேறு ஒன்றும் இல்லையே. Soundharya நம்மளுக்கே பிடிக்குதுன்னா அவங்க ரியலாக இருக்காங்க, that's all. அந்த ஒரு பாயிண்ட் சொன்னதுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்தை பாருங்கள். ஆக்சுவலாக வந்து ஆனந்தியும் ஜாக்லினும் பேசியிருக்காங்க. எதை பற்றி அப்படின்னா, இந்த மாதிரி Soundharya வந்து இவ்வளோ தூரம் சண்டை போட்டு அந்த வாய்ப்பை வந்து வாங்கினா, அந்த வாய்ப்பை வாங்கி அவள் வந்து ஓடி போனவ அந்த பெட்டி எடுக்காமல் அவள் வந்து உள்ளே வராமல் அவுட் ஆகி வெளியே போயிருந்தால் கூட அவள் மேலே இருக்க மரியாதை வந்து எனக்கு வந்து கூடியிருக்கும், வெளியே பார்க்குற மக்களுக்கும் மேலே மரியாதை வந்து கூடியிருக்கும். ஆனால் வந்து இவ்வளோ தூரம் சண்டை போட்டு பயந்துட்டே சொல்லி வந்தது வந்து ஒரு சரியான இது கிடையாது. அது வந்து நார்மலாக மனுஷங்க வந்து பயந்துட்டு வர்றது அப்படின்னு சொல்ல உடனே ஜாக்லின் சொல்கிறாங்க, ஆமாம் நான்லாம் போயினா கண்டிப்பாக வந்து பெட்டியை வந்து எடுக்காமல் வரமாட்டேன், அவள் வந்து வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து ஜாக்லினுமே வந்து சொல்கிறாங்க. இந்த வந்து ஜாக்லினை வந்து புரோக்கிங் பண்ணுது இந்த ஆனந்தி. இந்த புரோக்கிங்னால தான் ஜாக்லின் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பெட்டி எடுக்காமல் வந்தால் அது அசிங்கம் கேவலம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து ஜாக்லின் புரிஞ்சுக்கிட்டு தான் மித்தாங்க. ஏன்னா Bigg Boss என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து பெட்டி எடுக்க போகிறீங்க, உங்களால் முடியும்னா எடுத்துகிட்டு வாங்க, முடியல அப்படின்னா உள்ளே வந்துடுங்க, உள்ளே வந்துட்டிங்கன்னா தொடரலாம் அப்படிங்கிற வாய்ப்பை கொடுக்குறாருல, அதை வந்து பயன்படுத்திருக்கலாம். அந்த இடத்துல வந்து ஆனந்தி புரோக்கிங் பண்ணி தான் ஜாக்லின் வந்து வெளியே போயிருக்காங்க அப்படிங்கிற உண்மை வந்து அம்பலமாக இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.